ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கனைத்து அதிர்க்கும். ராகம் சிந்து பைரவி, தாளம் ஆதி.
கருத்தர சிவ தங்கி வாய்த்தெழு திங்களாலே கனிக்கரு கொண்டு வீழ்ந்த கரங்களாலே கனிக்கரு கொண்டு வீழ்ந்த கரங்களாலே கடை பொருத்தியை தகை பொருத்தியை கடங்கலாமோ தகைத்து பொருத்தியை இந்தியாக்கை கடங்கலாமோ தகைத்து பொருத்தியை இந்தியாக்கை கடங்கலாமோ திணை புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா திணை புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா திருத்தணி பதி குன்றி மேற்கிகள் அந்த வேளை திருத்தணி பதி குன்றி மேற்கிகள் அந்த வேளை படைத்தரக்கய கண்ட போற்றிய மங்கை மாதா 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 படைத்தளி தளி குன்று மூர்த்திகள் தம்பிரானே படைத்தளி தளி குன்று மூர்த்திகள் தம்பிரானே படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. தனி கருப்புரு கொண்டு வீழ்ந்த சடங்களானே. தனி கருப்புரு கொண்டு வீழ்ந்த சடங்களானே. படைத்து பொருத்தி எரித்து இன்று யாக்கு சடங்கலாமோ. படைத்து பொருத்தி எரித்து இன்று யாக்கு சடங்கலாமோ. படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே.
கனைத்து அதிர்க்கும் திருத்தணிகை திருப்புகழ். கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார் கடல் ஒன்றினாலே. ஒலித்து அதிரும் இந்த பொங்குகின்ற கரிய கடல் ஒன்றாலும், கருத்து அறச் சிவத்து அங்கி வாய்த்து எழு திங்களாலே. கோபித்து மிகச் சிவந்து நெருப்புத்தன்மையை பூண்டு உதித்து எழுந்துள்ள நிலவாலும், தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே. ஒப்பற்ற தனது கரும்பு வில்லை ஏந்தி மன்மதன் செலுத்தின அம்புகளாலும், தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ. வாட்டுதலுற்று தனித்த ஒருத்தியாய் இவள் தலைவி நாயகி இளைப்புற்று இங்கு உடல் சோர்வு அடையலாமா? தினைப்புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா. தினைப்புனத்தை முன்பு காவல் செய்த மங்கை வள்ளியின் கணவனே, திருத்தணிப்பதி குன்றின் மேல் திகழ் கந்தவேளே. திருத்தணிப்பதியின் மலையின் மேல் மேல் விளங்கும் கந்தவேளே, பனைக்கர கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா. பனைமரம் போன்ற கையை கொண்ட வெள்ளை யானையை உடைய தேவர்கள் போற்றி வளர்த்த மங்கை தேவசேனையின் கணவனே, படைத்து அழித்து அழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரானே. படைத்து அழித்து அழிக்கின்ற முத்தொழில்களை உடைய மும்மூர்த்திகளுக்கும் தம்பிரானே, யாக்கி சழங்கலாமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.